போது ஆர்எஸ்எஸ்ங்கிற பேரை பர்டிகுலரா சொல்லி சொல்றாரு. என்ன அவசியம் உங்களுக்கு?
என்ன வேணா பேச, மைக் அடிச்சு என்ன வேணா பேசலாங்களா?
பேசுங்க, எங்களை
இது அரசாங்க பணங்குது.
காந்தி ஆர்எஸ்எஸ் ஆல் கொலை செய்யப்பட்ட பொழுது
புத்தக கண்காட்சி முழுமையாக நடக்கும்னு பேசுகிறேன்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் புத்தக கண்காட்சியின் 2வது நாளான நேற்று இயக்குனர் கரு.பழனியப்பன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று உரையாற்றினார். அப்போது காந்தியை ஆர்எஸ்எஸ் கொன்ற பிறகு காந்தி நாடு என அறிவிக்க வேண்டும் என பெரியார் கூறினார் என கருபழனியப்பன் பேசினார். இதனை அங்கிருந்த ஆர்எஸ்எஸ் மாவட்ட தலைவர் மோகனசுந்தரம் என்பவர் கண்டித்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மாவட்ட நிர்வாகம் இணைந்து நடத்தும் நிகழ்ச்சியில் கட்சி ரீதியான கருத்துக்களை ஏன் தெரிவிக்கிறீர்கள், எங்களுக்கும் மேடை தாருங்கள் என வாக்குவாதம் செய்தார். அப்போது ஆர்எஸ்எஸ் மாவட்ட தலைவர் மோகனசுந்தரத்தை அங்கிருந்த நபர் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்ரமணியம், பாஜக மாவட்ட தலைவர் செந்தில்வேல் உள்ளிட்டோர் தலைமையில் 300க்கும் மேற்பட்டோர் தாக்குதல் நடத்திய நபரை கைது செய்ய வேண்டும் என கோரி திருப்பூர் புத்தக கண்காட்சி வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் புத்தக கண்காட்சி வளாகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட துவங்கினர். பாஜக, இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகள் திரண்டதை தொடர்ந்து புத்தக கண்காட்சி வளாகத்தின் வெளியே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், மனிதநேய மக்கள் கட்சி தொண்டர்கள் திரண்டு காங்கேயம் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புத்தக கண்காட்சியிலிருந்து பாசிச இந்துத்துவ வாதிகள் வெளியேற வேண்டும் என கோஷம் எழுப்பினர். அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் சமரசம் செய்தனர். தொடர்ந்து பாஜக, இந்து முன்னணி நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் புகார் அளிக்கும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் மாவட்ட தலைவர் மோகனசுந்தரம் மீது தாக்குதல் நடத்திய நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தரப்பில் புகார் மனு வழங்கப்பட்டது. போலீசார் புகார் மனுவை பெற்ற பின்னர் 3 மணி நேரம் நடைபெற்ற போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். தொடர்ந்து திருப்பூர் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் இடதுசாரி முற்போக்கு அமைப்பினர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி புத்தகத் திருவிழா தொடர்ந்து நடைபெறும், அதற்காக அமைதியாக இருப்போம் என உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தவர்களும் கலைந்து சென்றனர்.
அண்ணா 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 நீ போனா அண்ணா நீ போனா.